வணக்கம். 2 நாளா நம்மள தூங்க விடாம பண்ணுது இந்த இளைஞன், அந்த மடப்புரம் இளைஞனுடைய கொலை வழக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க கொன்னுதான் இருக்காங்க. ஓகே, இது வந்து சாதாரணமா எடுத்துக்க முடியாதுங்க. முதல்ல இந்த ஸ்பெஷல் டீம்னு சொல்லக்கூடிய இந்த நபர்களை இந்த பணியில அமர்த்துறதுக்கு யார் இவங்களெல்லாம் இந்த ஜாப் கொடுத்தது? கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லை. மனிதருக்கு உண்டான ஒரு குவாலிட்டி எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. இவங்களுக்கு இந்த வேலையை யாரு கொடுத்தது? ஒரு சக மனுஷனை இப்படி எப்படி அடிச்சு கொல்ல முடியும்? இந்த வேலையை இவங்க தான் பண்ணணும்னு இருக்குங்க. முதல்ல காவலர்கள்லாம் யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அவங்க உங்களோட வேலை என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். வள்ளுவர் சொல்லுவாரு, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அதன் கண் விடல். இவங்களாலதான் அந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு தெளிவுபட்ட பிறகு ஆராய்ந்து, ஓகே இவன் பண்ணி முடிச்சிருவாயா, இவங்கிட்ட இந்த வேலையை கொடுக்கலாம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த வேலையை அவங்களுக்கு கொடுக்கணும். That means அதுக்கான குவாலிட்டி, குவாலிஃபிகேஷன் அந்த மனிதருக்கு இருக்கணும். அந்த மாதிரி ஸ்பெஷல் டீம்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த குவாலிட்டி ஏதாவது இருக்கா? இவனுங்கெல்லாம் மரியாதையே கொடுக்க கூடாதுங்க. ரொம்ப வார்த்தை நாகரிகம் முக்கியம். இதை நான் மத்தவங்களுக்கு நான் சொல்லுவேன், பட் இதை ஃபாலோ பண்ண முடியாது. அவ்வளவு கோவம் வருது. ஒரு மனுஷனை அடிச்சே கொண்டிருக்கானுங்க கால்ல இருந்து தலை வரைக்கும். கொதிக்குது இல்ல? தயவு செஞ்சு நீங்க குரல் கொடுங்க. இந்த மாதிரியான பதிவுகளை அதிகமா பகிருங்க. நன்றி.